ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்டத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கு நான்காம் பருவத்தில் படிக்கக்கூடியது. இந்த நான் தமிழ் பாடத்திட்டத்தில் Kuruntokai முதலாவதாகவே வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். அதுக்கடுத்ததாக வந்து நற்றிணை, அதை அந்த தலைப்பை வந்து பார்க்க போகிறோம். இந்த நற்றிணையில் நமக்கு பாடப்பகுதியாக இருக்கிறது இருபத்தி ஆறு, அறுபத்தி நாலு அப்படிங்கிற ரெண்டு பாடல் எண் கொண்ட பாடல்கள் வந்து இருக்குது. இந்த ரெண்டு பாடலுக்குரிய பாடலும் விளக்கத்தை மட்டும் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்ததாக வந்து ஐங்குறுநூறு அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு வெள்ளாங்குருகு பத்து வந்து இருக்கும். அது வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்ப்போம். சரி, இன்றைக்கி பாடப்பகுதியான நம்ம நற்றிணை அப்படிங்கிற பாடப்பகுதியில் இருக்கிறோம். பாடல் எண் இருபத்தி ஆறு முதலாவதாக பார்க்க போகிறது. பாடியவர் சாத்தந்தையார். ஆசிரியரோட பேர் வந்து சாத்தந்தையார். அதுக்கடுத்ததாக இந்த பாட்டு வந்து எந்த திணை சார்ந்தது அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா பாலை திணை சார்ந்த பாட்டு. பாருங்க பாடல். நோக்கோ யானை நெகிழ்ந்தன வளையே செவ்வி சேர்ந்த புள்ளி வெள்ளரை விண்டு புரையும் புனர் புனர்நிலை நெடுங்கூட்டு பிண்ட நெல்லின் தாய்மனை ஒழிய சுடர்முழுது எரிப்ப திரங்கிச் செழுங்காய் முடமுதிர் பலவின் அத்தம் நும்மொடு கெடுதுணையாகிய தவறோ வையையிற்று பொன்பொதிந்தன்ன சுணங்கின் இருஞ்சூழ் ஓதி பெருந்தோளாட்கே. சரியா, இது வந்து பாடல். அதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து துறை விளக்கம். துறை விளக்கத்தை நான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். துறை விளக்கத்தை படித்தாதான் இது வந்து யாருடைய கூற்று, அதாவது யார் பேசுனது, என்ன பேசுனாங்க, எந்த சூழலில் பாடப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வந்து புரியும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த துறை விளக்கத்தை வந்து பார்ப்போம். துறை விளக்கம். நீயீர் பிரிகின்றீர் என்றதை கேட்டலுமே வேறுபட்ட நும் தலைவியானவள் நீ வினை முடிந்து வருங்காலம் வரையிலும் எங்ஙனம் ஆற்றியிருப்பாளோ என தோழி கவலையுடன் கூறுகின்றாள். சரியா, இதை வந்து தலைவனை நோக்கி வந்து சொல்கிறா. என்ன அப்படின்னா, தலைவன் வந்து பிரிய போகிறான் அப்படிங்கிறத கேட்டதையுமே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வேறுபட்ட நும் தலைவியானவள். வேறுபட்ட அப்படின்னா இந்த இடத்துல தலைவி எப்படியெல்லாம் துன்பப்படுறா, அதாவது இயல்பு நிலையிலிருந்து எப்படி அவள் வந்து வேறுபட்டா, எப்பவுமே வந்து தலைவன் வந்து தன்னோடையே இருக்கிறான் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சியில் இருப்பாள். ஆனால் இப்போ வந்து நீ பிரிய போகிற அப்படிங்கிற செய்தியை கேட்டதுமே உன் உன்னுடைய தலைவி, நும் தலைவி அப்படின்னா உன்னுடைய தலைவி எப்படி வந்து வேறுபட்டா அப்படிங்கிறத வந்து தோழி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறா. வே அந்த வேறுபட்ட தலைவியானவள் நீ வினை முடிந்து வருங்காலம் வரையிலும். சரியா, இப்பயே வந்து நீ பிரிய போகிற அப்படிங்கிறத கேட்ட உடனேயே வந்து தலைவி வந்து மனநில மனதளவில் வந்து பாதிக்கப்பட்டாலே நீ வினை முடிந்து வருங்காலம், அதாவது வினை அப்படின்னா செயல், எந்த செயலுக்காக இவன் வந்து பிரிஞ்சு போகிறானோ, ஒரு வேளை வந்து பொருள் தேடி போயிருந்தான் அப்படின்னா போகிறான் அப்படின்னா நீ அந்த பொருளெல்லாம் சம்பாரிச்சுட்டு திரும்ப வர வரைக்கும், சரியா, எங்கனம் மாற்றி இருப்பாளோ, எப்படி தான் வந்து பொறுத்துட்டு தவ இருக்க போகிறாளோ நம்முடைய தலைவி அப்படின்னு சொல்லிட்டு தோழி கவலையுடன் கூறுகின்றாள். யாருக்கிட்ட? தலைவன்கிட்ட வந்து இந்த இடத்துல தோழி வந்து சொல்கிறா இது மாதிரி. இதனால் அவனது செலவை தடுக்க முயல்வாள் முயல்வாளாதலும் அறியப்படும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இப்படி வந்து சொல்கிறதன் மூலமாக அவனுடைய செலவு, செலவு அப்படின்னா பயணம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த பயணத்தை ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் வந்து தள்ளி போடுறதுக்காக, அதாவது தலைவன் இருந்து ஆறுதல் சொல்லிட்டு போகணும் இல்லையா தலைவிக்கு, அதுக்காக வந்து தோழி வந்து இப்படி வந்து சொல்லிட்டு இருக்கிறா. நீ பிரிஞ்சு போகிற, நீ பிரி இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்தா, நீ பிரிஞ்சு போகிற அப்படிங்கிற செய்தியை கேட்ட உடனே அவள் வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டா. நீ தி நீ தி வேலைக்கு போகிற, போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எப்படி அவள் வந்து பொறுத்துக்க போகிறாளோ அப்படின்னெல்லாம் சொல்லிட்டு தோழி வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு பாடல் தான் இது. பொருள் விளக்கம் வந்து பார்க்கலாம். நெல்லை மிகுதியாக பெற்றது இவளது தாய்மனை. சரியா? தோழி வந்து தலைவன்கிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா, நெல்லை மிகுதியாக பெற்றது யாருடைய தாய்மனை? தலைவியுடைய தாய்மனை. அதனை கைவிட்டு செழுமையான காய்களை கொண்ட பலா மரங்களும் வாடி போயிருக்கும் காட்டு வழியிலே நும்மோடும் உறுதுணையாகி வந்தாள் இவள். சரியா? தலைவி வந்து எப்படி வந்து இவன் திரு தலைவனை வந்து திருமணம் பண்ணிட்டு வந்துட்டா அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்கிறா. அதாவது தலைவியுடைய வீட்டில் எப்போவுமே வந்து செல்வத்துக்கு குறையே இருக்காது. அதை தான் வந்து என்னென்னா நெல்லை மிகுதியாக பெற்றது இவளுடைய தாய்மனை. இவளுடைய அம்மா வீட்டில் பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த செல்வத்துக்கு வந்து குறைவே இருக்காது. அதையெல்லாம் வேண்டான்னு விட்டுட்டு என்ன தலைவி வந்து எப்படி வந்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க பாருங்கள். செழுமையான காய்களை கொண்ட பலா மரங்களும், நல்லா செல்வ செழிப்போட நல்லா இருக்கக்கூடிய பலா மரம். சரியா? உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பலா மரங்களும் வாடி போயிருக்கும் காட்டு வழியிலே, அந்த மரமே வாடி போயிருக்குது. நல்லா இருக்கக்கூடிய பலா மரம் வந்து வாடி போச்சு அப்படின்னா அந்த காட்டு வழி வந்து எப்படி கொடுமையானதுன்னு பாருங்கள். தண்ணியே எல்லாமே எப்படி வறண்டு போய் காஞ்சிருந்தது அப்படின்னா இந்த பலா மரம் வந்து வாடி போயிருக்கும். சரியா? அப்பேற்பட்ட அந்த காட்டு வழியிலே நும்மோடும் உறுதுணையாகி வந்தாள் இவள். சரியா? அப்பேற்பட்ட அந்த காட்டு வழியில் உன்னோ உன்னோட வந்து தலைவி வந்து வந்தா, எனக்கு அந்த வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லிட்டு இந்த ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு உங்க கூட வந்து வந்தா இல்லையா தலைவி. அந்த தலைவி கூர்மையான பற்கள், தேமர் புள்ளி, கருமையான கூந்தலையும் உடையவளாகிய இவளுக்கு நும் பிரிவை கேட்டலுமே வளைகள் நெகிழ்ந்து சோர்ந்தன. சரியா? அப்பேற்பட்ட இந்த தலைவி கூர்மையான பற்களை உடையவள், தேமல் புள்ளிகளை உடையவள். இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கூர்மையான பற்கள், அடுத்தது தேமர் புள்ளினா உடம்புல வந்து தேமல் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தேமல் புள்ளி, அடுத்ததாக கருமையான கூந்தல், இதை எல்லாமே உடையவள் யார் அப்படின்னா உன்னுடைய தலைவி. இப்பேற்பட்ட இந்த தலைவி இவளுக்கு நும் பிரிவை கேட்டலுமே, சரியா, தலைவன் பிரிஞ்சு போகிறான் அப்படிங்கிற செய்தியை கேட்ட உடனேயே வளைகள் நெகிழ்ந்து சோர்ந்தன. வளை அப்படின்னா இந்த இடத்துல கையில் அணியக்கூடிய வளையல். சரியா? அந்த வளையல் நெகிழ்ந்து சோர்ந்தன. இது வந்து நம்ம அந்த பசலை நோயில் வந்து கேள்விப்பட்டிருப்போம்.
வளையல் கூட வந்து தலைவிக்கு வந்து கழன்று வந்து ஓடிரும், அந்த அளவுக்கு வந்து தலைவியானவள் இளைச்சி போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு பசலை நோய் வந்தது அப்படின்னா. அப்போ அது மாதிரி உன்னுடைய பிரிவை கேட்டதையுமே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா தலைவி வந்து ஒரு சுத்து அப்படியே இளைச்சி போயிட்ட மாதிரி ஆகிட்டா, அவளுடைய கையில் இருக்கிற வளையல் கூட தனியாக வந்து கழண்டு வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து அவள் என்ன பண்ணிட்டா, மனசு விட்டுட்டா, தலைவன் வந்து நம்மளை விட்டுட்டு பிரிஞ்சு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு. அது குறித்து நீ வருந்தினாய் இல்லை யானே நோகின்றேன் அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. என்னென்னா அதை பற்றியெல்லாம் நீ வந்து கொஞ்சம் கூட சிந்திக்காமல் நீ வந்து பிரிஞ்சு போகிறேன்னு சொல்கிறியே, இது நியாயமா, எனக்கு தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து தலைவன்கிட்ட வந்து சொல்கிறா. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறா அப்படின்னா அந்த செலவு, அதாவது பயணத்தை வந்து கொஞ்ச நாள் தள்ளி போடு, ரெண்டு நாள் தள்ளி போடு, மூணு நாள் தள்ளி போடுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. இருந்து நீ வந்து தலைவிக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்கிறதுக்காக தலைவியுடைய நிலைமையை தோழி வந்து இப்படி வந்து சொல்லிகிட்ருக்கிறா. இது வந்து ஒரு பாடல். அதுக்கடுத்ததாக ரெண்டாவது பாடல், அது நமக்கு பாடல் எண் வந்து அறுபத்தி நாலு வந்து இருக்கும். அது வந்து நம்முடைய நற்றிணை பாடப்பகுதியில் ரெண்டாவது பாட்டாக நம்ம வந்து படிக்கிறோம். பாடல் வந்து பார்ப்போம். பாடல் எண் அறுபத்தி நாலு. பாடியவர் யார் அப்படின்னா ஆசிரியருடைய பெயர் உலோச்சனார். திணை குறிஞ்சி திணை சார்ந்த பாட்டு. சரியா? இனி வந்து பாடலுக்கு வந்து போவோம். என்னராயினும் இனி நினைவு ஒழிக அன்னவாக இணையல் தோழியாம் இன்ன இன்னமாக நத்துறந்தோர் நட்பு எவன் மறல்நார் உடுக்கை மலையுறை குறவர் அறியாது அறுத்த சிறுகிளை சாந்தம் வரனுற்று ஆர முறுக்கிப் பையன மரம் வறிதாகச் சோர்ந்து உக்காங்கின் அறிவும் உள்ளமும் அவர்வயின் சென்றன வறிதால் இகுலை என் யாக்கை இனியவர் வரினும் நோய் மருந்து அல்லர் வாராது அவணர் ஆகுக காதலர் இவ்வண்ணம் காமம் படர் அட வருந்திய நோய்மலி வருத்தம் காணான்மார் எமரே. சரியா? காண காணன்மார் எமரே அப்படின்னு சொல்லிட்டு பாடல். இதற்குரிய துறை விளக்கத்தை வந்து நம்ம வந்து அதுக்கடுத்ததாக வந்து பார்க்குறோம். என்னென்னா தலைவனது பிரிவாலே தலைவியின் துன்பம் மிகுதிப்பட்டு அவளது நிலை நாளுக்கு நாள் கவலைப்படத்தக்க விதமாக போய்கொண்டிருக்கிறது. சரியா? தலைவன் வந்து பிரிஞ்சு போயிட்டான், தலைவிக்கு வந்து துன்பம் வந்து மிகுதியாகிட்டே போகுது. என்ன தலைவனை நினச்சி நினச்சி துன்பப்பட்டு வருந்திட்டே இருக்கிறா. அவளுடைய நிலை நாளுக்கு நாள் கவலைப்படத்தக்க விதமாய் போய்கொண்டிருக்கிறது. முன்னாடியே சொன்னோம், பசலை நோய் ஊர்ந்தால் எப்படி வந்து தலைவி வந்து இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கவலைப்படத்தக்க விதமாக, அதாவது தலைவியானவள் சரியாக சாப்பிடாம ரொம்ப இளைச்சி போயிருந்தா அப்படின்னா அது வந்து பார்க்குறதுக்கு நல்லாவா இருக்கும், பார்த்தாவே நம்மளுக்கே வருத்தமாக இருக்கும். அதை தான் வந்து சொல்கிறாங்க, நாளுக்கு நாள் அவள் தலைவி வந்து இளைச்சி போய் கவலை, அவளை பார்த்தாவே நமக்கு கவலையாக இருக்குது. அப்பேற்பட்ட அந்த நிலைக்கு வந்து போயிட்டுருக்கிறா தலைவி. அடுத்ததா தோழி தலைவனுக்கு தூது அனுப்பியாவது எனது துயரத்தை மாற்ற முயலுவேன் என்கின்றாள். சரியா? இப்பேற்பட்ட அந்த தலைவி கிட்ட வந்து தோழி வந்து சொல்கிறா என்னன்ட்டா, தலைவியை பார்த்துட்டு, தலைவியை நீ ஒன்றும் கவலைப்படாத, தலைவனுக்கு தூது அனுப்பியாவது உன்னோட துயரத்தை நான் வந்து மாற்றுறேன். அப்படின்னா என்னது, எப்படியாவது நம்ம தலைவனுக்கு வந்து தூது அனுப்பலாம், தலைவன் வந்து சீக்கிரமாக வந்துடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து சொல்கிறா. அதனை கேட்டதும் அவளுக்கு தலைவி சொல்வதாக அமைந்த செய்யுள் இது. சரியா? இந்த இடத்துல அப்படின்னா யார் பேச போகிறா? தலைவி வந்து பேச போகிறா. சரியா? அதாவது தலைவன் பிரிஞ்சு போயிட்டா தலைவி வந்து துன்பம் மிகுதியில் வந்து இருந்துட்டு இருக்கிறா. அப்போ அந்த வருத்தப்படுற நிலையை பார்த்துட்டு தோழிக்கு வந்து மனசு கேட்கல. உடனே வந்து என்னங்கிறா, கவலைப்படாத தலைவி, நம்ம வந்து தோல் தலைவனுக்கு வந்து தூது அனுப்பலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே அதுக்கு வந்து பதில் சொல்கிறா. என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருள் விளக்கம் வந்து சொல்லுது பாருங்க. பொருள் விளக்கம்: எப்படிப்பட்டவராயினும் இனி அவரை பற்றி நினைக்க வேண்டாம். சரியா? நம்முடைய தலைவன் வந்து, அதாவது என்னுடைய தலைவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, இனிமேல் அவனை பற்றி நினைக்கவே நினைக்காத நீ. சரியா? தோழியை பார்த்துட்டு சொல்கிறா, அவர் அப்படியே இருக்கட்டும். சரியா? என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டார் இல்லையா, அந்த கோபத்தில் சொல்கிறது, என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, அவர் அப்படியே இருக்கட்டும், அவருக்காக வருந்த வேண்டாம். சரியா? தோழியை பார்த்துட்டு சொல்கிறா, நான் தான் வருந்துறேன் அப்படின்னா நீயும் வந்து என்ன பண்ணாத, அவருக்காகலாம் வருந்திட்டெல்லாம் இருக்காத, என்ன நான் வருந்துறேன்னு சொல்லிட்டு நீயும் வருந்தாத. சரியா? அவரை பற்றி நினைக்கவே நினைக்காத நீ, அவர் பாட்டுக்கு நம்மளை விட்டுட்டு பிரிஞ்சு போனார்ல, அவர் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக சொல்கிறாங்க பாருங்க, நம்மை இந்த நிலைமைக்கு உள்ளாக்கி விட்டு அவர் பிரிந்துள்ளார். சரியா? நான் வந்து இந்த நிலைமைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஆளாகி இருக்கிறோம். தலைவி வருந்துறான்னு சொல்லிட்டு தோழியும் வருந்துறா. அப்போது நம்மளை இந்த நிலைக்கு ஆளாக்கிட்டு அவர் வந்து பிரிஞ்சு போயிட்டார் இல்லையா? அதுக்கடுத்ததாக ஒரு உதாரணத்தை வந்து சொல்கிறாங்க பாருங்க. குறவர்கள் ஆல்ரெடி வந்து இந்த பாட்டை வந்து படிக்கும்போதே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், திணை வந்து குறிஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அந்த மலை சம்மந்தப்பட்ட அந்த ஒரு ஒப்புமை மாதிரியான ஒரு செய்தி வந்து உள்ள வருது பாருங்க. குறவர்கள் அறியாமையால் சந்தன மரத்தை அறுத்து வீழ்த்துவர். சரியா? குறவர்கள் அப்படின்னாவே தெரியும் உங்களுக்கு, மலைவாழ் மலையில் இருக்கக்கூடியவங்க. சரியா? குறிஞ்சி நில மக்களை குறவர் குறத்தியர் அப்படின்னு வந்து சொல்கிறது வந்து வழக்கம். அப்போ அது மாதிரி அந்த மலையில் குறவர்கள் என்ன பண்ணுவாங்களா, தன்னுடைய அறியாமையால் அது சந்தன மரம் தான் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் மரத்தை வந்து அறுத்து வீழ்த்துவர். அது வாடிப்போதலை தொடங்கும், முடிவிலே மரமே பட்டு போய்விடும். சரியா? அவ்வாறே என்னுடம்பும் இற்று போய் கொண்டிருக்கிறது. சரியா? இந்த இடத்துல வந்து தலைவி வந்து சொல்கிற தோழிகிட்ட என்னென்னா, அவரை பற்றி நினைக்காத நீ, அவருக்காகலாம் வருத்தப்படாத, நம்மளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு போயிட்டார்ல, அவரை பற்றி நீ எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்கிறா. மலையில் எப்படி இந்த குறவர்கள் வந்து தெரியாமல் வந்து என்ன பண்ணிடுவாங்க, சந்தன மரத்தை அறுத்து வீசிட்டு போயிடுவாங்க. ஆனால் அது வந்து என்னாகும், நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக வாடும், கடைசியாக என்னாகும், மரமே பட்டு போய் அப்படியே இத்து போகிற நிலைமைக்கு வந்து ஆகிரும். அது மாதிரி தான் என்னுடைய உடம்பும் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா, அவ என்னுடைய நினை நினைப்பு முழுக்க தலைவனையே எண்ணி எண்ணி என்னுடைய உடம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இத்து போயிட்டுருக்குது. அதனால் நான் வந்து து துன்பத்தால் வருந்திட்டு இருக்கிறேன். நான் துன்பத்தால் வருந்துறத நம்முடைய சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்தாவது அவங்களும் வருத்தப்படட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவியானவள் மனசு உடஞ்சி போயிட்டு பேசக்கூடிய ஒரு பாட்டு தான் வந்து இந்த பாடல். அதாவது என்னராகினும் இனி நினைவு ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு, அவர் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி அவரை பற்றி நீ பேசாத தோழி அப்படின்னு சொல்லிட்டு தலைவியானவள் தோழியை நோக்கி கூறக்கூடிய ஒரு பாடல். சரிங்களா? இந்த ரெண்டு பாடலுக்குரிய விளக்கம் வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதுக்கடுத்த வீடியோவில், இனி அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஐங்குறுநூறு பற்றி பார்ப்போம். Thank you.